வணக்கம், நான் உங்க சௌமியா பிரவீன்குமார். அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்னோட கிச்சன்ல நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா paruppu payasam. இதை சிம்பிளா குயிக்கா வீட்டில் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பேன் வச்சிருக்கேன். அரை கப்பு பாசி பருப்பை இதில் சேர்த்திக்கலாம். லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு பாசி பருப்பை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இது வறுப்பட்டதும் நல்லா ஸ்மெல் வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். கரியக்கூடாது, அதையும் பார்த்துக்கணும். பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வறுத்த பாசிப்பருப்பை ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிக்கலாம். நான் அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு நான் ஒன்றரை கப்பு தண்ணி ஆட் பண்ணுறேன். payasam இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு கப்பு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ தண்ணி ஆட் பண்ணதுக்கு அப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்டீம் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸ்டீம் வந்ததுக்கு அப்புறமா விசில் போட்டுக்கலாம். ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டீம் தானாக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இது இனிப்பு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேண்டான்னா நீங்கள் முக்கால் கப்பு வெல்லம் சரியாக இருக்கும். இப்போ ஒரு கப்பு வெல்லத்துக்கு நான் அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணுறேன். இதுக்கு பாகு கன்சிஸ்டன்சிலாம் எதுவும் வேண்டாம், வெல்லம் சும்மா கரைஞ்சா மட்டும் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சு கொதிச்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெல்லத்தில் வந்து மண் குப்பையெல்லாம் இருக்கும், அதனால தான் நம்ம முன்னாடியே இந்த மாதிரி வந்து காய்ச்சி வச்சுருக்கோம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸ்டீம் இறங்கிருச்சு, பாசிப்பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. இதை லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம ஆட் பண்ணோம்னா அதில் இருக்க குப்பையெல்லாம் மண்ணெல்லாம் வந்துடும். இப்போ வெல்லத்தை ஆட் பண்ணியாச்சு பருப்பு கூட. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். நான் சர்க்கரையும் ஏலக்காவும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன சைஸ் தேங்காவை நான் முழுசாக துருவி அதோட தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டாவது பாலை இப்போ நான் சேர்த்துறேன்.
இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது லைட்டாக சூடானதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க ஃபஸ்ட்டு பாலை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பால் சேர்த்துனதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கக்கூடாது. லைட்டாக ஒரு கொதி வந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம திக்கான பால் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு பத்து முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். முந்திரி வறுபட்டதும் ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் வந்து நான் குட்டி குட்டி பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மெஷரிங் கப்பில் கால் கப் இருக்குது. அதையும் நல்லா நெய்யில் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு பத்து உலர்ந்த திராட்சை எடுத்திருக்கேன். அதையும் நெய்யில் வறுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லாவே நெய்யில் வறுபட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை பாயசத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கலந்து சர்வ் பண்ணுங்க. சூப்பரான paruppu payasam தயார். இந்த மாதிரி சிம்பிளான குயிக்கான ரெசிபீஸை உங்களுக்கு பார்க்கணுன்னா என்னோட SowmiyaintheKitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.